ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். வாங்க, இன்றைக்கி கோலம் போ போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து எப்படி பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து இன்றைக்கி சாமி ரூமில் தான் போடுறேன். அதனால் எப்படி போடலாம், மத்தியானம் லன்ச் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இதே மாதிரி தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் கொடுங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க, அதுக்கப்புறம் என்ன வீடியோ இல்லைன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். காலையில் வந்து சிம்பிளாக தான் கோலம் போட்டிருந்தேன் வாசலில். போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து இங்கே உள்ள வீட்டுக்குள்ளேயே வந்து சாமி ரூமில் ஏற்றலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி ரெடி பண்ணேன்.
அதுக்கு வந்து என்ன காரணம்னா, நம்ம எப்பயுமே வந்து ரெகுலராக ஒரே வேலையவே செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. இப்போ எந்திரிச்சு எந்திரிச்சு நாலு மணிக்கு ரெகுலராக வெளியில் வெளியில் போயிட்டு போட்டுருந்தோன்னா நம்மளுக்கு சேஃப்டி கிடையாதுன்னு அப்படின்றது என்னோடய ஐ ஐடியா. ஏன்னா ஏதாவது ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, நம்மளுக்கே தெரியாது. அதனால் அப்பப்போ மாற்றி மாற்றி ரெகுலர் ரொட்டீனை மாற்றி மாற்றி செய்கிறது நல்லதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன்.
அதுலேயே கொய்யாக்காய் இருந்துச்சு, அதை தான் வந்து பறித்து வச்சுக்கிட்டேன்.
நீங்களும் எல்லோரும் இதே மாதிரி சேஃப்டியாக காலையில் போயிட்டு கோலம் போட்டுட்டு பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றிக்கோங்க.
அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு எப்பயும் போல் நம்ம வந்து ஸ்ட்ராங்காக ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் லன்ச் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து காலையில் சாமி கும்பிட்றப்ப நல்லா அமைதியாக தான் இருக்கும். இப்போ இந்த வண்டி சவுண்டு, ஆட்டோ சவுண்ட்லாம் கேட்குது. சாரி, அது வந்து இப்போ நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுக்குறப்ப க கேட்கக்கூடிய சவுண்டு தான். இன்றைக்கி வந்து உருளியில் நம்ம வீட்டில் பூத்திருந்த ரோஸ், அப்புறம் வந்து செம்பருத்தி, அது ரெண்டும் வந்து போட்டுட்டேன். இது குச்சி ஒடிச்சு வச்சுருந்தது சூப்பராக தழைஞ்சிருக்கு. இதெல்லாம் தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் பூத்திருந்த குட்டி குட்டி பூக்கள். இன்றைக்கி வந்து ரொம்ப நிறையா வந்து பூத்துருக்கும்னு நினச்சேன் டேபிள் ரோஸ். ஆனால் ஒரு ரெண்டு மூணு தான் இருந்துச்சு. நல்லா வெயில் அடிக்குது, ஆனால் கம்மியாக தான் பூக்குது. அதுக்கப்புறம் லஞ்சுக்கு வந்து என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பீர்க்கங்காய் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் பாவக்காய் வந்து குழம்பு வச்சுட்டு பீர்க்கங்காய் பருப்பு கூட போட்டுட்டு வச்சிடலாம், கீரை வந்து பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். எப்பயும் போல் நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம், அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு பாவக்காயை நல்லா அதிலே போட்டு வதக்கிட்டோன்னா கொஞ்சம் கசப்பு வந்து கம்மியாகும். அதனால் அப்படியே வதக்கிட்டு நம்ம எப்பயும் போல் உப்பு, வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் போட்டு குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். கீரை வந்து அலசி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு தடவைக்கு மேலே அலசிட்டு தண்ணியை வடி விட்டுட்டு தாளித்து விட்டுக்கலாம்.
பீர்க்கங்காய் வந்து பருப்போடு தான் போட்டு வச்சுருந்தேன். மஞ்சள் சீரகம் போட்டுட்டு பருப்போடு சேர்த்து வேக வச்சுட்டு வெங்காயம் தக்காளி தாளிச்சிட்டு அது வந்து அப்படியே எப்பயும் போல் திக்காக கொஞ்சம் வர்றது மாதிரி வச்சுக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு அன்றைக்கி வந்து நல்லா பருப்பு மசிச்சு விடாமல் இருக்கும், கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறது மாதிரி தான் இருந்துச்சு. சூப்பராக தட்டில் வந்துட்டு பரிமாறிட்டு சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். சுட சுட சாப்பாடு ரெடியாக. அதுக்கப்புறம் நம்ம வச்ச பாவக்காய் குழம்பு, கீரை பொரியல், பீர்க்கங்காய் கூட்டு சூப்பராக ஜம்முன்னு சாப்பிட்டாச்சு. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.